இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ரோமர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் என்ன செய்துட்டு இருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. உங்களை குறித்து தேவனுடைய திட்டங்களும் நோக்கங்களும் உங்களுடைய தவறுகளுக்கு அப்பாற்பட்டது என்பதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது உங்களுடைய தவறுகளும் தோல்விகளும் உங்களை குறித்து தேவனுடைய திட்டங்களை மாற்றிவிட போவதில்லை. உங்களுடைய வாழ்க்கையை குறித்த திட்டம் தேவன் வடிவமைத்த போது உங்களை சார்ந்த ஒன்றாக அவர் அதை வடிவமைக்கலை. அதாவது நீங்கள் ஒரு தவறும் செய்ய மாட்டீங்க, நீங்கள் ஒரு தவறான தீர்மானமும் எடுக்க மாட்டீங்க, நீங்கள் பூரணராக இருப்பீங்க அப்படின்னு நினச்சி தம்முடைய திட்டத்தை தேவன் வடிவமைக்கலை. நாம் எல்லாருமே தவறுகள் செய்வோம் அப்படிங்கிறத தேவன் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்கள் ஒரு தவறான தீர்மானத்தை எடுத்து வழி விலகி சென்றாலும் திரும்பவும் எப்படி உங்களை உள்ளே கொண்டு வரணுங்கிறத தேவன் அறிஞ்சிருக்கிறாரு. உங்களுக்குன்னு தேவன் முன் குறிச்சிருக்கிற இலக்கை அடைவதற்கு ஒரு திட்டம் தேவன்கிட்ட இருக்குது. நாம் சில தவறுகள் இல்லை ஏதாவது ஒரு குளறுபடி செஞ்சு அந்த குழப்பங்களை உண்டு பண்ணலாம். ஆனால் தேவன் அதை கண்டு அதிர்ச்சி அடைய போவதில்லை. நம்முடைய எந்த தவறும் எந்த குளறுபடியும் அவரை அதிர்ச்சிக்குள்ளாக்க போவதில்லை. தேவன் அந்த இலக்கை நோக்கி நிச்சயமாக நம்மளை கொண்டு போய் சேர்ப்பார். எனவே ரொம்ப வழி விலகி சென்றுட்டோம், நமக்கு ரொம்ப வயசாயிடுச்சு அப்படின்னு நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. இவை எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய திட்டமும் தேவன்கிட்ட இருக்குது. இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு பின்னடைவில் இருந்தும் வெகு சீக்கிரத்தில் நீங்கள் முன்னேறிடுவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு பலவீனத்திற்கும் அவரிடம் கிருபை இருக்குது. உங்களுடைய ஒவ்வொரு தோல்விக்கும் அவர்கிட்ட இரக்கம் இருக்குது. இன்றே நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கென்று அவர் வைத்திருக்கிற இலக்கை நோக்கி தைரியமாக முன்னேறி செல்லுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இன்று இரவு தியானத்திற்காக நீங்கள் எங்களுக்கு கொடுத்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. அந்த பிள்ளைங்க போகும்போதும் வரும்போதும் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமாண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. அவங்களோட ரிக்வெஸ்ட் அத்தனையும் நன்றி சொல்கிற மெசேஜாக மாற்றுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் தேவைகளையும் நீங்கள் சந்திக்கிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி. இன்றைக்கு தெரிந்தெடுத்து உம்முடைய பிள்ளைகளை இந்த வசனத்தை கேட்க வைத்திருக்கீங்கப்பா. எத்தனையோ பேர் வேதனையோடு நான் ரொம்ப வழி விலகி போயிட்டனே, எப்படி தேவனுடைய திட்டத்துக்கு நேராக என்னை யார் நடத்துவான்னு சொல்லிட்டு வேதனையோடு இருக்கிறாங்கப்பா. இவ்வளோ தவறுகள் செஞ்சிட்டோமே, எப்படி நான் இதிலிருந்து மீட்கப்பட போகிறேன் அப்படின்னு வேதனையோடு இருக்கிறாங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா.
நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. வேதனைகளின் மத்தியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நோக்கி அப்பா ஆறுதலாக உம்முடைய கரங்களை நீட்டுறீங்க ஏசப்பா. அமேன். ஓடிவா என் மகளே, ஓடிவா என் மகனே அப்படின்னு சொல்லி அழைக்கிறீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி. அமேன். குற்ற உணர்ச்சியில் அப்பா நான் இவ்வளோ பெரிய தவறு செஞ்சிட்டேனே, இனி நான் என்ன பண்ண போகிறேன்னு வேதனையோடு கண்ணீரோடு ஜெபிச்சிட்டு இருக்காங்கப்பா. அமேன். அந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய கிருபையை அவங்க கண்களில் காட்டுங்கப்பா. உம்முடைய தயவு அந்த பிள்ளைகளுக்கு கிடைப்பதாகப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. அவங்க இருதயம் அதை உணர்ந்து கொள்ளணும்ப்பா. உம்முடைய தயவு எப்பொழுதும் அந்த பிள்ளைகளோடு இருக்குங்கிறத அப்பா இந்த பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வைக்கிறமைக்காய் உமக்கு நன்றி ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரிக்கிறோமப்பா, ஸ்தோத்திரிக்கிறோமப்பா. உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நீர் நல்லவரப்பா, நீர் நல்லவர் அப்பா. இந்த நேரம் வரைக்கும் எங்களை பாதுகாத்தீங்கப்பா. அம்மேன். உம்முடைய உள்ளங்கையில் எங்களை வரைந்து வைத்திருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு எங்களோடு இருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. மனிதர்கள் கண்களில் தயவு கிடைக்க வைத்தீங்கப்பா. உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம். எல்லா இக்கட்டான சூழ்நிலைகள்லையும் எங்களை பாதுகாத்து வழி நடத்துனீங்கப்பா. பிரச்சனைகளை அப்பா புகை போல மறைய செஞ்சீங்க ஏசப்பா. யார் முன்னாடியும் எங்களை தலை குனிந்து நிற்காதபடிக்கு அம்மேன் எங்களை உயர்த்தி வைக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. இன்றைய வேத வசனத்தை அப்பா எங்களுக்காக நீங்கள் தந்திருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இவ்வளவு வயதாயிடுச்சே, இனி நான் என் வாழ்க்கையில் என்ன சாதிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்கப்பா. சிலர் இவ்வளவு பலவீனமாக இருக்கிறேனே, என்னுடைய உடல்நிலை இவ்வளவு மோசமாக இருக்கே, என்னால் நாலு ஸ்டெப் நடக்கக்கூட முடியலையே, நான் என்ன பண்ண போகிறேன்னு நினைக்கிறாங்கப்பா. அமேன். எல்லாருடைய நினைப்பையும் இப்பொழுது என் தேவன் மாற்றுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. பலவீனங்களில் என் பலன் விளங்கும் சொல்லியிருக்கீங்கப்பா. எங்கள் ஒவ்வொருத்தருடைய பலவீனங்கள்லையும் உம்முடைய பலன் விளங்குகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமேன். உம்முடைய சத்துவத்தையும் உம்முடைய பலத்தையும் எங்களுக்காக நீங்கள் தர்றீங்க ஏசப்பா. சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுக்குறீங்கப்பா. பலன் இல்லாதவனுக்கு பலன் கொடுக்குறீங்கப்பா. நடக்கக்கூட தெம்பில்லாமல் பலவீனத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறோம் ஏசப்பா. எழுந்திருச்சு உட்கார முடியாதபடிக்கு பலவீனத்தில் ஆட்கொள்ளும் அப்பா. அந்த நோயோட வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறோம் ஏசப்பா. ஆமேன். சிலுவையில் அப்பா உம்முடைய சரீரம் பீக்கப்பட்டதுப்பா. எல்லா விதமான பலவீனங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்கப்பா. சாத்தானை காலின் கீழ் நசுக்கிட்டீங்க ஏசப்பா. அமேன். உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமாகிட்டோம் ஏசப்பா. அமேன். தற்காலிகமாக நாங்கள் கண்களில் பார்க்கக்கூடிய இந்த பலவீனங்கள், இந்த வலிகள், வேதனைகள் எங்கள் ஒவ்வொருத்தரையும் விட்டு இப்பொழுது நீங்குகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. பிசாசானவன் அவனுடைய கிரியைகளை எங்கள் மேல் மேற்கொள்ள முடியாதுப்பா. அமேன். அவன் பயமுறுத்தும் போது எங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக.
ஆமென். உம்முடைய சமாதானம் எங்களோடு இருக்கட்டும் ஏசப்பா. அத்தனை பலவீனங்களையும் மாற்றி போடும் என் தேவன் எங்களோடு இருக்கிறீங்க ஏசப்பா. உம்மை துதிக்கிறோமப்பா, துதிக்கிறோமப்பா. மாற்றி மாற்றி குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கா உடம்பு சரியில்லாமல் இந்த பிள்ளைகள் வேதனையோடு இருக்கிறாங்க ஏசப்பா. ஆமென். அத்தனை பேரையும் உம்முடைய தழும்புகளால் நீங்கள் சுகமாக்கிட்டீங்க ஏசப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் தாமே ஒவ்வொரு பிள்ளைகளையும் சுகத்தை பெற்றுக்கொள்ள வைக்கிறீங்கப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. பலவீனங்கள் அவங்களை விட்டு மாறுகிறதுப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய எந்த விதமான நோய்களும் இப்பொழுது மறைந்து போகிறதுப்பா. ஆமென். இனி அவங்க டெஸ்ட் பண்ணும்போது எல்லா ரிப்போர்ட்ஸும் மாறுதலாய் முடிகிறதுப்பா. டாக்டர்ஸ் ஆச்சரியப்படத்தக்கதாக இந்த பிள்ளைகளின் உடல் நலத்தை ஆரோக்கியமாக நீங்கள் மாற்றிட்டீங்கப்பா. ஆமென். யாரெல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து விசுவாசத்தோடு இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேரும் இப்பொழுது பெற்றுக்கொள்ளட்டும்பா. சரீர சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும்பா. ஆமென். உடலில் இருக்க அத்தனை பலவீனங்களும் மறைந்து போவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒவ்வொருத்தரும் இப்பொழுது சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் பலவீனத்தில் இருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது பலனை பெற்றுக்கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சரீர சுகம் இப்பொழுது கிடைப்பதாக. ஆமென். பலவீனங்களை உண்டு பண்ணும் சாத்தானை காலின் கீழ் நசுக்கிட்டீங்கப்பா. அவன் எங்க காலு கீழே இருக்கிறான்ப்பா. ஏன்னா எங்களுக்குள்ள நீங்க பிழைத்திருக்கிறீங்க ஏசப்பா. அவனால் எங்களை ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொண்டோம்ப்பா. நிரந்தர சுகத்தை பெற்றுக்கொண்டோம்ப்பா. இனிமேற்கொண்டு இந்த பலவீனங்களை எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு அப்பா உம்முடைய சிறகுகளின் நிழலில் வைத்து பாதுகாத்தள்ளுங்கப்பா. வேலியடைத்து பாதுகாத்தள்ளுங்க. இரத்த கோட்டைக்குள் வைத்து பாதுகாத்தள்ளுங்க. உம்முடைய உதவி செய்யும் மகத்துவமுள்ள கரம் எங்களோடு இருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறோம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்க. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க. நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றையும் எங்களை விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் எங்களை தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.